அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் பன்னிரண்டு ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் ஏப்ரல் இருபது முதல் மே இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சிம்ம லக்னம் அண்டு சிம்ம ராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சிம்ம லக்னம் அண்டு சிம்ம ராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது மாற்றங்கள் வழி ஏற்றங்கள் காண பயமோ ஆராய்ச்சியோ வேண்டாமே. மீண்டும் உங்களுக்கான இந்த அறிவுறுத்தலை அந்த தலைப்பை சொல்கிறேன். மாற்றங்கள் வழி ஏற்றங்கள் காண பயமோ ஆராய்ச்சியோ வேண்டாமேன்ட்டு. இந்த தலைப்புலேருந்தே தெரிஞ்சிருக்கலாம், மாற்றங்கள் வரும், அது ஏற்றமாகத்தான் இருக்கும். அதனால் நீங்கள் பய பயந்துக்கிட்டு கெடுத்துக்க கூடாது, ரொம்ப ஆராய்ச்சி பண்ணியும் கெடுத்துக்க கூடாது. அப்படியே அக்செப்ட் பண்ணு. ஏன்னா உங்களுக்கு பெரிய அளவுக்கு அதிர்ஷ்டத்தை நன்மையை இந்த பூர்வ பாக்கியம் கொடுக்க போகுது. ஏன்னா அந்த ஒன்பதாம் இடத்துல போய் அந்த சூரியன் உச்சமாகிறார். உங்க லக்னாதிபதி ராசி அதிபதி ஒன்பதாம் இடத்துல உச்சமாகிறப்ப கண்டிப்பாக ஆன்ம சாதனையில் ஈடுபாடு வரும். ஒரு அதுல ஒரு ஏன்னா அவர் ஆன்ம காரகன் வேற. ஒன்பதாம் பாவத்துல இருக்கிறப்ப அந்த மிராக்கிள்ஸை பார்க்குற அளவுக்கு அவர் செய்வார். ஆனா எட்டாம் இடம் அழுக்கிறது எதிர்பாராத வகையில தான் விஷயங்கள் நடக்கும். அது பயமா தான் இருக்கும். என்ன நடக்கும்னு, கரணம் தப்புனா மரணங்கிற மாதிரி, ஒருவேளை இப்படி ஆயிடுச்சுன்னா ஐயோ பேரு கட்டுருமே சிக்கலாயிடுமேன்னு இரண்டில் உள்ள கேது எட்டில் உள்ள ராகு அப்படி ஒரு பயமுறுத்துவார். அண்டு எட்டுல சனி பகவானும் இருக்கிறார் அஷ்டம சனியாக. மற்றவங்க சூழல், வேலைக்காரர்கள், தொண்டர்கள் இவங்க வழியாலாம் வந்து ஒரு பயம் இருக்கும். கெடுத்து விட்டுற போகிறாங்க, நம்மளை கவுத்து விட்டுற போகிறாங்க, ஐயோன்னு ஒரு பதட்டம், ஒரு பயம் இருக்கும். ஏன்னா எட்டாம் இடம் வலுக்குது. மூணு பத்து கூடிய அந்த சுக்கிரன் உச்சமாகிறதால கண்டிப்பாக ஏற்றங்கள் வரும். உங்க முயற்சிகளில் வெற்றிகள் கிடைக்கும். நீங்க பயந்துகிட்டே செய்வீங்க, மாறாக சிறப்பாக நடக்கும். இப்படி ஆயிடுமே, கெட்டதா நடந்துருமேன்னு பயந்துகிட்டு இருப்பீங்க. ஆனா மாறா சிறப்பா நடக்கும். அண்டு இரண்டு பதினொன்னு கூடிய அந்த புதனும் அங்க இருக்கார். நீச்ச பங்கமாகி கிட்டத்தட்ட அவரும் உச்ச பலனை கொடுப்பார். தன லாபங்களும் கண்டிப்பாக கிடைக்கும். அப்படி ஒரு தைரியம்.
பேரு புகழ் கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுக்கு தான் உள்ளுக்குள்ள அப்படி ஒரு பயம் இருக்கும். ஒன்பதாம் இடத்துல சூரியன் உச்சமாகிறது. ஒரு இனம் புரியாத தைரியத்தை, ஏன்னா எட்டாம் இடம் அவ்வளவு வலுக்கிறதால தான் பயம் வரும். பட் ஒன்பதாம் இடத்துல இந்த சூரியன் உச்சமாக இருக்கிறது, பார்த்துக்கலாம், கடவுள் மேல பாரத்தை போட்டு செய்வோம் ஐயா அப்படின்னு வரும். பயத்தை ஏற்படுத்த எட்டாம் இடம் ஒண்டி அல்ல, தண்டகத்தை கொடுக்கக்கூடியவன் ஏழாம் இடத்ததிபதி அங்க இருக்கிறப்ப முறிவு, பிரிவுகள், மாற்றங்கள் இதெல்லாம் வரதான் செய்யும். கீழே உள்ளவங்களே பகச்சிக்குவாங்க. உங்களை விட எல்லா வகையிலையும் கீழே உள்ள வேலைக்காரர்கள், தொண்டர்களே உங்களுக்கு எகென்ஸ்டா பேசக்கூடிய தன்மை அந்த மாதிரியெல்லாம் நடக்கும். அவங்களுக்கு ஒரு மாதிரி அன்ஈசினஸ் வரும். அதனால ரொம்ப போட்டு ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்க வேண்டாம். உங்க மனசுக்கு எது நல்லதுன்னு படுதோ அதை செஞ்சுட்டு போயிட்டே இருங்க. அது நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா பயம் இருக்காது. நான் பல வீடியோஸில் சொல்லுவேன், மெடிடேஷன் ஓரளவு உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆயிடுச்சு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு பயம் போகும். யாருக்கும் எதற்காகவும் பயப்பட மாட்டீங்க. மேலே உள்ள அதிகாரியாக இருக்கட்டும், இல்லை வேற யாராக இருக்கட்டும், பயம் இருக்காது. நம்ம செய்கிறதுல கரெக்ட் இருக்குல்ல, நம்ம ஏன் பயப்படணும்? நேட் நீட்டாக சொல்லிடுவோம், பேசிடுவோம் அப்படின்னு தைரியமாக பேசுவீங்க. இந்த கடவுள் ஒருவருக்கு தான் அந்த பயபக்தின்னு வரும். அது பயம் கிடையாது, பக்தி கலந்தது. அவர் தப்பாக நினச்சிக்க போறாரு அப்படின்னு அந்த ஒரு மரியாதை, அந்த ஒரு பயபக்தி கடவுள்கிட்ட மட்டும்தான் இருக்கும். அதுதான் மெடிடேஷனோட சிறப்பு. ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதால சூப்பராக இருக்கும். இந்த ராகு கேது பெரிய அளவுக்கு கெடுக்காம இருக்க மெடிடேட் பண்ணிக்கணும். இல்லாட்டி குடும்பத்துல குழப்பம், பேசி முறிவு, பிரிவு, பேரை கெடுத்துக்கிறது, பெரிய அளவுக்கு தன வருவாயை கெடுத்து கொள்வது, இப்படிலாம் நடக்கும். கொஞ்சம் வார்த்தை பேச்சையும் கண்ட்ரோல் பண்ணிக்கணும். ஏன்னா லக்னாதிபதி ராசி அதிபதி சூரியனா வர்றதே கொஞ்சம் திமிரு, ஆணவம், அகங்காரம் உள்ள வரும். தான் ஒரு பெரிய ஆள்னு ஒரு நினப்பு இருக்கதான் செய்யும். அது வேற உச்சமாகறப்ப தடார்புடான்னு செஞ்சு க கிட்டக்க உள்ளவங்க, நெருங்கியவர்கள் அவங்களெல்லாம் பகச்சிக்கிற மாதிரி ஆயிடும். ஜாக்கிரதை. இந்த குருவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐந்து எட்டு குடையவனா வந்து அவர் பத்தாம் இடத்துல இருக்கிறது கொஞ்சம் சுமார் தான். ஆனால் பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு லாஸ்ட் அஞ்சு நாள்ல அவர் பதினோராம் இடம் வந்துருவார். நினைத்தது நிறைவேறுமே. பே பெரிய அளவுக்கு அதிர்ஷ்டங்கள். ரொம்ப பயந்துட்டு இருந்து அப்படியே உல்டாவா நடக்கும். இப்படி நெகட்டிவ் ஆயிடுமோன்னு நினைப்பீங்க, அப்படி ஒரு பாசிட்டிவாக மாறும். எக்ஸலண்டா இருக்கும். அந்த பதினோராம் இடம் அவரும் உச்ச வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிறப்ப மிகவும் சிறப்பாக இருக்கும். ஆனா இந்த பூர்வ பாக்கியாதிபதி நீச்சமாகிறதால கம்பல்சரியா மெடிடேட் பண்ணணும். இல்லாட்டி விரயம், பெரிய பாதகங்களை வரவழைச்சுப்பீங்க. மெடிடேட் பண்ணலன்னா திமிரா, ஈகோவா, என்ன கீழே உள்ளவன் தானே, வேலைக்காரன் தானே, இவனை இவன் என்ன பண்ண முடியும்னு அப்படி இப்படி நீங்கள் பண்ணீங்க, ஓவராக பிஹேவ் பண்ணீங்கன்னா பெரிய பாதகம். அதுலேருந்து மீண்டு வரவே பல வருடங்கள், பல நம்ம லைஃபே போகிற மாதிரி ஆகும். ஜாக்கிரதை.
அண்டு ராகு கேதுவும் இந்த மாதம் ஃபுல்லாக இருக்கார். லாஸ்ட்டு பத்தொம்போதாம் தேதி ராகு கேது பயிற்சியும் வருது. லக்னத்திலேயே கேது வருவார். மெடிடேஷனை இப்பயே ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்கன்னா லக்னத்தில் கேது வர்றப்ப அப்படி ஒரு ஞானி போல் பிஹேவ் பண்ணுவீங்க. இல்லாட்டி ஞான கிறுக்கனா அவன் ஒரு பைத்தியம்டா, அவன் அப்படி தான்டா பேசுவான், அவன் ரொம்ப திமிரு பிடிச்சவனாக இருந்தான், இப்போ பைத்தியமும் முத்திருச்சு அப்படிங்கிற மாதிரி ஆகிடும். ஏன்னா கேது அப்படி ஒரு ஞான கிறுக்கன் போல் பிஹேவ் பண்ண வச்சிருவார். தயவு செய்து மெடிடேட் பண்ணுங்க, அப்போதான் நல்லது. இல்லாட்டி எட்டாம் இடம் வலுக்கிறதால பயந்துட்டு விட்டுருவீங்க. ஆனால் மூணு பத்து கூடைவன் உச்சமாக இருக்கிறப்ப முயற்சியில் வெற்றி உறுதி. அண்டு தன லாபங்களும் கிடைக்கும். தன லாபாதிபதியும் அங்கே இருக்கார். அதனால் பயம் அண்டு ஆராய்ச்சி தேவையில்லை. கடவுள் மேலே பார்த்து போட்டுக்கோங்க. நம்ம செய்கிறது கரெக்டு தானே, சரியாக செய்கிறோம்ல, முறையாக செய்கிறோம்ல, போவோம்ப்பா அப்படின்றணும். கீழே உள்ளவங்க போகிறாங்கன்னா வேற ஒருத்தவங்க வருவாங்க. மெடிடேட் பண்ணிட்டா. மெடிடேட் பண்ணலன்னா வரமாட்டாங்க. ஏன்னா கோள்கள் கெடுக்க முடியாதுன்னு இருக்கேன். மெடிடேட் பண்ணுறவங்களுக்கு கோள்கள் பெருசாக கெடுக்க முடியாது அப்படின்னு பல வீடியோஸில் சொல்லியிருக்கேன். ஸோ மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னாலே ரொம்ப நல்லா இருக்கும். இந்த புதனும் பார்த்தீங்கன்னா ஏழு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் தான் எட்டாம் இடத்துல இருக்கார். அப்புறம் ஒன்பதாம் இடத்துல உங்கள் லக்னாதிபதியோடு சேர்றார். சூப்பராக இருக்கும். பெரிய அளவுக்கு தன வருவாயை பங்குகள் வழியாக மறைமுகமாக எதிர்பாராத வகையில் கொடுத்துக்கிட்டு கொடுத்துக்கிட்டு இருந்தவர் உங்கள் மூலமாக இந்த நிபுணத்துவம் வெளிப்பட்டு தன லாபங்கள் புகழோட வரும். பெயர் புகழோடு அந்த லாபம் வரும். அது மிகவும் சிறப்பாக இருக்கும். இப்படிலாம் சறுக்கல்கள் பிரச்சனைகள் வந்தாலும் சாதுரியமாக முடிச்சார்ல, ஜெயிச்சார்ல அப்படின்னு சொல்கிற மாதிரி ஆகும். அதனால கம்பல்சரியாக மெடிடேட் பண்ணிக்கங்க. ஆனால் பண்ண முடியாதபடி இந்த செவ்வாய் வீக்காக இருக்கார். உங்களால் அது உட்காரேன் சார், முடியல சார், என்னால் மெடிடேட்டே பண்ண முடியல. நீங்கள் சொல்கிறீங்க, நீங்கள் சொல்கிறது எளிது, செய்கிறப்பெல்லாம் தெரியுது, எங்களால் உட்காரவே முடியல, அப்படி மன உளைச்சல், நிம்மதி இல்லை, வேலை பளு, உடம்பு சரியில்லை, மனசு சரியில்லை, அப்படிலாம் இருக்கும். எது இருந்தாலும் நீங்கள் உட்காந்துரும். சார் நான் உட்கார்றேன், சில பேர் சொல்லுவாங்க நான் உட்கார்றேன் சார், ஆனால் கண்டபடி எண்ணங்கள் வந்துக்கிட்டு எதுதோ அது வேஸ்ட்டாக தான் சார் இருக்குது, அது எதுக்கு உட்காரணும்னு யோசிக்கிறேன் அப்படின்லாம் சொல்லுவாங்க. உட்கார்றது ஒண்டி தான் நம்மளோட காரியம். நான் கரெக்டு நேரத்துக்கு அதே நேரத்துக்கு அதே இடத்துல போய் உட்காந்துருவேன் அப்படின்னாலே இந்த பிரபஞ்ச ஆற்றல், இந்த பஞ்சபூதங்களும் உங்கள்கிட்ட ஆளுமை பண்ண ஆரம்பிச்சிடும். அது வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் நீங்கள் வர்ற வரைக்கும். மெடிடேட் தொடர்ச்சியாக உட்கார்றது தான். அதுக்கு தான் சொல்லுவாங்க, அவன் அருளால் அவன் தாள் பணிந்தும்பாங்க. அவன் காலடியில் பணியிறத்துக்கு, அவன்கிட்ட சரண்டர் ஆகிறதுக்கே அவன் அருள் வேண்டும். நம்மளால முடியாது. அவன் அருள் இருந்தால் தான் அவன்கிட்ட சரண்டர் ஆக முடியும். ஸோ அதனால் கம்பல்சரியாக மெடிடேட் பண்ணிக்கங்க, உக்காந்துருங்க. அதுக்கப்புறம் அவர் பார்த்துக்குவார். நம்ம வந்து உட்காந்துட்டோம்ல, என் வேலையை செஞ்சிட்டேன் அப்படின்னாலே கடவுளுக்கு வேற வழியே கிடையாது. அவர் அவர் வேலையை செஞ்சே ஆகணும். நம்மளுக்கு ஏற்ற நம்ம செய்ய செய்யக்கூடிய செயலுக்கு பலனை கொடுத்தே ஆகணும். அதனால எதுக்கு ஆராய்ச்சி? ரொம்ப ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருக்க வேண்டிய அவசியமே இல்லையே. பயப்பட வேண்டிய அவசியமே இல்லையே. யார் போனா என்ன? என்னமோ சொல்லுவான்ல ஒரு பாட்டில், ராமன் ஆண்டாள் என்ன, ராவணன் ஆண்டாள் என்னன்னு ஒரு வேலைக்கார மனோபாவத்தில் சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் அதிகாரி போல இருக்கக்கூடிய ஆளுங்கிறது யார் இருந்தா என்ன, யார் இல்லைன்னா என்ன, எனக்கு அந்த சூப்பர் பவர் அருள் இருக்கு, என்னால் முடியும் அப்படின்னு களத்தில் இறங்கி விளையாடுங்க. ஆச்சரியத்தை பார்ப்பீங்க. கண்டிப்பாக இந்த மாற்றங்கள் ஏற்றங்களாகவே உங்களுக்கு அமையும். நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.